ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்டர் 3 கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அக்னி சிறகுகளில். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சாப்டர் 4 பார்க்க போகிறோம். சாப்டர் 3ல் அவங்க வேலையில் எப்படி ஜாயின் பண்ணாங்க, எப்படி ஒவ்வொரு இதை ஃபேஸ் பண்ணாங்கன்றது சொல்லியிருப்பாங்க. இந்த சாப்டர் 4ல் ஒவ்வொரு லெவலாக எப்படி அவங்க டெவலப் ஆனாங்கன்றது சொல்லியிருக்காங்க. வாங்க கதையை போய் கேட்போம். வர்ஜீனியா மாகாணத்தின் ஹாம்ப்டனில் உள்ள நாசாவின் லேஞ்ச்லி ஆய்வு மையத்தில் என் வேலை தொடங்கியது. இது அடிப்படையில் உயர்நிலை விண்வெளி தொழில்நுட்பத்திற்கான ஆய்வு மற்றும் வளர்ச்சி மையம். LRC வாழ்க்கையில் அங்கிருந்த ஒரு சின்னஞ்சிறிய சிற்பத்தை என்னால் மறக்கவே முடியாது. இரண்டு குதிரைகள் பூட்டிய ஒரு ரதத்தை செலுத்தும் சாரதியின் சிற்பம் அது. ஒரு குதிரை அறிவியல் ஆராய்ச்சியின் அடையாளம், இன்னொன்று தொழில்நுட்ப வளர்ச்சியை குறிப்பது. ஆராய்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் இடையே உள்ள பிரிக்க முடியாத தொடர்பை எடுத்துக்காட்டும் வகையில் அந்த சிற்பம் அமைந்திருந்தது. LRCயில் இருந்து மேரிலாந்தில் கிரீன் பெல்ட்டில் காடட் விண்கல ஆராய்ச்சி மையத்திற்கு சென்றேன். நாசாவிலிருந்து அனுப்பப்படும் பூமியை சுற்றி வந்து தகவல் அனுப்பக்கூடிய செயற்கைக்கோளை தயாரிப்பதுடன் அதன் செயல்பாட்டையும் இந்த மையம் கவனித்துக் கொள்கிறது. எனது பயணத்தின் இறுதிக்கட்டமாக வாலப்ஸ் ஃப்ளைட் ஃபெசிலிட்டி மையத்திற்கு சென்றேன். இந்த மையம் வர்ஜீனியா மாகாணத்தில் கிழக்கு கடற்கரை தீவான வாலப்ஸில் அமைந்துள்ளது. நாசாவின் சவுண்டிங் ராக்கெட் திட்டத்திற்கு இந்த மையம்தான் அடித்தளம். இங்கே வரவேற்பு கூடத்தில் ஒரு ஓவியம் பிரதானமாக காட்சியளித்தது. ஒரு சில ராக்கெட்டுகள் பறந்து கொண்டிருக்கும் பின்னணியுடன் போர்க்கள காட்சி ஒன்று ஓவியமாக அங்கே தீட்டியிருந்தார்கள். இந்த காட்சியை கருவாக கொண்ட ஒரு ஓவியம் இப்படிப்பட்ட இடத்தில் இருப்பது ஒன்றும் வியப்பான விஷயமல்ல. ஆனால் என் கவனத்தை ஈர்த்தவர்கள் அதில் சித்தரிக்கப்பட்டிருந்த படை வீரர்கள். ராக்கெட்டுகளை ஏவும் பகுதியில் காணப்பட்ட அவர்கள் வெள்ளை நிறத்தவர்கள் அல்ல. தெற்கு ஆசிய மக்களிடம் காணப்படும் உருவ அமைப்புடன் கருப்பு நிறம் கொண்ட படை வீரர்கள் அவர்கள். ஒரு நாள் எனக்குள் ஊற்றெடுத்த ஆர்வம் அந்த ஓவியத்தின் அருகே என்னை இழுத்துச் சென்றது. திப்பு சுல்தானின் படை வெள்ளையர்களுடன் போரிடும் காட்சியை அதில் கண்டேன். திப்பு சுல்தானின் சொந்த தேசத்தில் மறக்கப்பட்டுவிட்ட ஒரு உண்மையை அந்த கிரகத்தின் இன்னொரு பகுதியில் நினைவு கூர்ந்து போற்றப்படுவதை அந்த சித்திரம் உணர்த்தியது. ராக்கெட் போர் தந்திரத்தின் நாயகனாக ஒரு இந்தியனை நாசா பெருமைப்படுத்தியிருப்பதை பார்த்து மகிழ்ச்சி கொண்டேன். அமெரிக்க மக்களை பற்றிய எனது கண்ணோட்டத்தை பெஞ்சமின் பிராங்க்லின் சொன்ன வார்த்தைகளில் படம் பிடித்து காட்டுவது பொருத்தமாக இருக்கும். பிரச்சனைகளை சகித்துக் கொள்ளாமல் எதிர்கொண்டு சமாளியுங்கள். உலகத்தின் இந்த பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் பிரச்சனைகளை முழு மூச்சோடு எதிர்கொள்கிறார்கள். பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு அல்லாடுவதை விட அதையெல்லாம் சமாளித்து வெளிவருவதற்காகவே இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஒரு தடவை புனித குரானில் இருந்து ஒரு சம்பவத்தை என் அம்மா விவரித்தார்கள். மனிதனை படைத்த பிறகு தேவதைகளுக்கு கடவுள் ஒரு கட்டளையிட்டார். ஆதாமிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இப்லிஸ் அல்லது சாத்தான் தவிர எல்லோருமே அப்படியே நடந்து கொண்டார்கள். நீ மட்டும் ஏன் பணிய மறுக்கிறாய்? கடவுள் வினவினார் சாத்தானிடம். என்னை நீங்கள் நெருப்பிலிருந்து படைத்தீர்கள், அவனை களிமண்ணிலிருந்து உருவாக்கினீர்கள். இதற்கு என்ன அர்த்தம்? அவனை விட நான் புனிதமானவன் இல்லையா? இது சாத்தானின் வாதம். சொர்க்கத்தை விட்டு வெளியேற கடவாய் கையை தம்பட்டம் அடித்துக்கொண்டு உன்னுடைய இருமாப்பை காட்டுவதற்கு இது இடமல்ல. இது இறைவனின் தீர்ப்பு. அதே சாபம் உனக்கும் பலிக்கட்டும்.
என்று ஆதாமை சபித்துவிட்டு சாத்தான் வெளியேறியது. கடவுளின் கட்டளையை மீறி தடை செய்யப்பட்ட பழத்தை தின்றதால் ஆதாமுக்கும் சொர்க்கத்தில் இடமில்லாமல் போனது. இங்கிருந்து போய்விடு, உன்னுடைய வாரிசுகள் சந்தேகமும் அவநம்பிக்கையும் ஆட்டி வைக்கும் வாழ்க்கையை தொடரட்டும் என்று அல்லாஹ் சாபமிட்டார். தற்பெருமை பேசி தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் சாபக்கேடு இந்திய அமைப்புகளை பரவலாக பீடித்துள்ளது. இதனால் நமது ஜூனியர்கள், சகாக்கள், நமக்கு கீழே பணியாற்றுபவர்கள் என யார் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் நாம் காது கொடுத்து கேட்பதில்லை. ஒருவரை மனம் புண்படி பேசிவிட்டால் அவர் சிறப்பாக செயல்படுவார் என்று எதிர்பார்க்க முடியாது. மட்டம் தட்டியும் இகழ்ச்சியாகவும் வசைப்பாடினால் ஒருவரின் ஆக்கத்திறன் எப்படி வெளிப்படும்? உறுதி, கடுமை, வலுவான தலைமை, உருட்டி மிரட்டி அதிகாரம், கட்டுப்பாடு, பழி தீர்க்கும் வஞ்சம் இவைகளுக்கிடையே ஒரு நுட்பமான வேறுபாடு உள்ளது. இதை பிரித்து பார்ப்பது சுலபமல்ல. ஆனால் துரதிருஷ்டவசமாக நமது நாட்டில் இன்று ஹீரோக்கள், ஜீரோக்கள் என்று ஒரே வித்தியாசம்தான் உள்ளது. ஒரு பக்கம் 200-300 ஹீரோக்களின் ஆதிக்கம், இன்னொரு பக்கம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கும் 95 கோடி மக்கள். இது மாற்றப்பட வேண்டிய நிலவரம். வாட்டி வதைத்தாலும் கடுமையாக பாடுபட்டால்தான் பிரச்சனைகளோடு மல்லுக்கு நின்று தீர்வு காண முடியும். முடிவு காண முடியாமல் எந்த காரியத்தையும் இழுத்தடித்து கொண்டே போவது நமக்கு வாடிக்கையாகிவிட்டது. எல்லா பிரச்சனைகளுக்குமே முடிவுக்கு வர வேண்டிய ஒரு கட்டம் உள்ளது. வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நிர்ணயிப்பதுதான் பிரச்சனை. பிரச்சனைகள் தான் உள்ளார்ந்த துணிச்சலையும் ஞானத்தையும் வெளிப்படுத்துகின்றன. நான் நாசாவிலிருந்து திரும்பிய உடனேயே இந்தியாவின் முதல் ராக்கெட் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி விண்ணில் ஏவப்பட்டது. நாசாவில் தயாரிக்கப்பட்டது நைக் அபாத் என்று சொல்லப்படும் சவுண்டிங் ராக்கெட். நான் முன்பு குறிப்பிட்டிருந்த தேவாலய கட்டடத்தில் அந்த ராக்கெட்டை அசம்பிள் செய்து ஒரு லாரியில் ஏற்றி ஏவுதளத்திற்கு கொண்டு வந்தோம். இந்த லாரியையும் கைகளால் இயக்கக்கூடிய ஹைட்ராலிக் கிரேனையும் தவிர எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. கிரேன் மூலம் ராக்கெட்டை லாரியிலிருந்து அகற்றி ஏவுகலத்தில் கிட்டத்தட்ட பொருத்தும் நிலைக்கு கொண்டு வந்துவிட்டோம். அந்த சமயம் பார்த்து ராக்கெட் ஒரு பக்கமாக சாய ஆரம்பித்தது. கிரேனின் ஹைட்ராலிக் இயக்க முறையில் கசிவு ஏற்பட்டதால் இந்த கோளாறு. ராக்கெட்டை ஏவ வேண்டிய மாலை 6 மணி என்ற காலக்கெடு வேறு வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட நெருக்கடியான நேரத்தில் கிரேனில் பழுது நீக்குவது என்பதெல்லாம் சாத்தியப்படாத வேலை. நல்ல வேளை கசிவு குறைவாக இருந்தது. நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து கைகளாலேயே தூக்கி ராக்கெட்டை ஏவுகலத்தில் பொருத்தினோம். நைக் அபாக் ராக்கெட்டை விண்ணில் ஏவும் அந்த கன்னி திட்டத்தில் ராக்கெட் ஒருங்கிணைப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு நான் பொறுப்பேற்றிருந்தேன். எனது சகாக்கள் டி. ஈஸ்வரதாசும் ஆராவமுதனும் ஏவுதல் பணியில் மும்முரமாக செயல்பட்டு முக்கிய பங்கு வகித்தார்கள். ராக்கெட் அசெம்பிளி வேலையை கவனித்துக் கொண்ட ஈஸ்வரதாஸ் ஏவுதல் ஏற்பாடுகளை செய்தார். ராடார் கண்காணிப்பு தரையிலிருந்து கிளம்பிய ராக்கெட் செயற்கைக்கோளின் திட்டமிட்ட சுற்றுப்பாதையை அடையும் வரையில் அதன் பாதையை கண்காணிப்பது, தள கட்டுப்பாடு ஆகிய பணிகளுக்கு நாங்கள் டான் என்று அழைக்கும் ஆராவமுதன் பொறுப்பேற்றிருந்தார். ராக்கெட் திட்டமிட்டபடி சென்று அன்று புள்ளி விவரங்கள் கிடைத்தன. பெருமித பூரிப்போடும் மனநிறைவோடும் திரும்பினோம். அடுத்த நாள் மாலை உணவு மேஜை முன்னே சாவகாசமாக அளவளாவிக் கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் வந்த ஒரு அதிர்ச்சியான செய்தி எங்களை திடுக்கிட வைத்தது. டெக்சாஸ் மாநிலம் டலாஸ் என்ற இடத்தில் அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி கொலை செய்யப்பட்ட துயர செய்தி அது. அமெரிக்க வரலாற்றில் கென்னடியின் ஆட்சிக்காலம் ஒரு முக்கிய சகாப்தம். அப்போது இளைஞர்கள் தலைமை பொறுப்பேற்று அங்கு வழி நடத்தினார்கள். 1962இன் பிற்பகுதியில் கிளம்பிய கியூபா நெருக்கடியில் கென்னடி மேற்கொண்ட நடவடிக்கைகள் பற்றிய செய்திகளை நான் ஆர்வத்தோடு படிப்பது வழக்கம். கியூபாவில் ஏவுகணை தளங்களை சோவியத் யூனியன் நிர்மாணித்திருந்தது. அங்கிருந்த அமெரிக்க நகரங்களை குறிவைத்து தாக்கக்கூடிய எந்தவிதமான ஏவுகணைகளையும் கியூபாவில் களமிறக்குவதற்கு அமெரிக்கா தடை விதித்தது. கியூபாவில் இருந்து அமெரிக்காவின் மீதோ அல்லது வேறு எந்த மேற்கத்திய நாடுகளின் மீதோ சோவியத் யூனியன் அணு ஆயுத தாக்குதலை நடத்தினால் பதிலடி கொடுப்போம் என்று அமெரிக்கா மிரட்டியது. 14 நாட்களுக்கு இழுபறி நீடித்தது. கடைசியில் கியூபாவில் நிறுவப்பட்டிருந்த தளங்களை மூடிவிட்டு ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு திரும்ப கொண்டு போவதற்கு சோவியத் பிரதமர் குருஷேவ் ஆணையிட்டார். அத்தோடு அந்த சிக்கல் தீர்ந்தது. அடுத்த நாள் எதிர்கால திட்டங்கள் பற்றி எங்களுடன் பேராசிரியர் சாராபாய் விரிவான ஆலோசனை நடத்தினார். இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப களத்தில் ஒரு புதிய எல்லையை வகுத்து தந்தார் அவர். 30களிலும் 40களின் ஆரம்பத்திலும் இருந்த விஞ்ஞானிகள், பொறியாளர்கள் நிரம்பிய ஒரு புதிய தலைமுறைக்கு எப்போதும் காணப்படாத துடிதுடிப்பான செயல்வேகம் பற்றி கொண்டது. INCOSPARஇல் எங்களுடைய பட்டங்களும் பயிற்சி திட்டங்களும் மிகப்பெரிய தகுதிகளாக கருதப்படவில்லை. எங்களது திறமைகளில் பேராசிரியர் சாராபாய் வைத்திருந்த நம்பிக்கைதான் மிகப்பெரிய தகுதி. நைக் அபாக் ராக்கெட் வெற்றிகரமாக ஏவப்பட்ட பிறகு இந்திய செயற்கைக்கோள் ஏவுகலம் இந்தியன் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் பற்றிய தமது கனவை எங்களிடம் பகிர்ந்து கொண்டார். பேராசிரியர் சாராபாயின் நம்பிக்கை மனோபாவம் எல்லோரிடமும் பற்றி பரவும் சக்தி வாய்ந்தது. அவர் தும்பாவுக்கு வருகிறார் என்ற செய்தியே உற்சாக மின்சாரத்தை எங்கும் பாய்ச்சும். ஆய்வுக்கூடங்கள், பணிக்கூடங்கள், வடிவமைப்பு அலுவலகங்கள் என எங்கு பார்த்தாலும் இடைவிடாமல் எல்லோரும் பம்பரமாய் சுழன்று கொண்டிருப்பார்கள். உண்மையிலேயே 24 மணி நேரமும் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். அப்படியொரு ஆர்வம் அங்கிருந்தவர்களிடம் பெருக்கெடுத்து பொங்கியது. எதையாவது ஒரு புதிய விஷயத்தை, இதுவரை நமது நாட்டில் சாத்தியப்படாமல் இருக்கும் ஏதாவது ஒன்றை, அது ஒரு புதிய வடிவமைப்போ புதுவித கட்டமைப்போ அல்லது நடைமுறை விதிகளுக்கு புறம்பான ஒரு நிர்வாக ஒழுங்குமுறை நடவடிக்கையோ எதுவாக இருப்பினும் அந்த புதுமையை பேராசிரியர் சாராபாயிடம் நிகழ்த்தி காட்டுவதற்கு துடித்துக் கொண்டிருந்தார்கள். அவர் எப்போதுமே ஒரு தனிப்பட்ட நபரிடமோ அல்லது குழுவினரிடமோ பலமுனை திட்டங்களைத்தான் ஒப்படைப்பார். ஆரம்பத்தில் அவற்றில் சில ஒன்றுக்கு ஒன்று முற்றிலும் முரண்பட்டது போல தோன்றினாலும் போக போக பார்த்தால் ஒன்றோடு ஒன்று நெருக்கமான தொடர்பு கொண்டிருப்பது புலப்படும். செயற்கைக்கோள் ஏவுகலம் பற்றி பேராசிரியர் சாராபாய் எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது இராணுவ விமானங்களுக்கான ராக்கெட் உந்துதலால் உடனடியாக மேலே கிளம்பக்கூடிய ரேட்டோ செயல்பாடு பற்றிய ஆய்வையும் மேற்கொள்ளும்படி என்னிடம் சொன்னார். இந்த இரண்டு விஷயங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் தொலைநோக்கு சிந்தனை கொண்ட அந்த மகத்தான மனதின் மனதிலோ ஒரு திட்டம் உருவெடுத்திருக்கும். நான் செய்ய வேண்டியது எல்லாம் என் குறியில் இருந்து இம்மியும் பிசுக்காமல் விழிப்புடன் செயற்பட வேண்டியது மட்டுமே என்பது எனக்கு தெளிவாக தெரிந்தது. இன்றோ அல்லது நாளையோ ஒரு சவாலான காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு என் ஆய்வுக்கூடத்தில் அடியெடுத்து வைக்கும் என்பதால் நான் தயாராக காத்திருப்பேன்.
புது புது அணுகுமுறைகளை கையாண்டு பார்ப்பதில் பேராசிரியர் சாராபாய்க்கு எப்போதுமே அலாதியான ஆர்வம். இளைஞர்களிடமும் புதுமை தேடல் சிறகடிக்க வேண்டும் என்பதில் அவருக்கு கொள்ளை ஆசை. ஒரு வேலையை கச்சிதமாக முடித்துவிட்டால் அதன் சிறப்பில் பூரிப்படையவும் அவருக்கு தெரியும். அத்தோடு அந்த வேலைக்கு எந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நுணுக்கமும் தெரியும். அந்த அளவுக்கு ஞானமும் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கும் புத்தி கூர்மையும் கைவரப் பெற்றவர் அவர். புதிய பரிசோதனைகளிலும் புதுமைகளை புகுத்துவதிலும் அவர் ஆதர்சமான மனிதர். ஏதாவது ஒரு ஆய்வுக்காக மாற்றுத் திட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும்போது அதன் விளைவுகளை கணிப்பதில் சிக்கல் ஏற்படும் அல்லது அதன் மாறுபட்ட கோணங்களில் இருந்து சுலபமாக ஒரு முடிவுக்கு வர முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சோதனை முறையில் செயல்பட்டு தீர்வு காண்பது பேராசிரியர் சாராபாயின் பாணி. இதே அணுகுமுறைதான் 1963இல் இந்திய விண்வெளி ஆய்வுக் குழுவில் பின்பற்றப்பட்டது. அனுபவம் இல்லாவிட்டாலும் ஆற்றலிலும் ஆர்வத் துடிப்பிலும் கொஞ்சமும் சளைக்காத ஒரு இளைஞர் குலாம் அங்கு முக்கியமான பொறுப்பொன்று மேற்கொண்டிருந்தது. பொதுவாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப களத்திலும் குறிப்பாக விண்வெளி ஆய்வு களத்திலும் இந்தியாவை தன்னிறைவடை செய்யும் தலையாய பொறுப்பு அது. நம்பிக்கை ஒளி பரப்பி வழி நடத்தும் தலைமைக்கு அற்புதமான உதாரணம் அது. பிறகு இந்த ராக்கெட் ஏவுதளம் தும்பா ராக்கெட் ஏவுதளமாக Thumba Equatorial Rocket Launch Station உருவெடுத்தது. பிரான்ஸ், அமெரிக்கா, சோவியத் ரஷ்யா நாடுகளின் மும்முரமான ஒத்துழைப்போடு TERLS நிறுவப்பட்டது. இந்திய விண்வெளி திட்ட தலைவரான பேராசிரியர் விக்ரம் சாராபாய் இந்த சவாலான வேலையின் முழு பரிமாணத்தையும் தெளிவாக அறிந்து கொண்டு வியூகம் வகுத்தார். ஒருங்கிணைந்த ஒரு தேசிய விண்வெளி திட்டத்தை உருவாக்க வேண்டியது மிகவும் முக்கியம் என்பதை INCOSPAR ஆரம்பித்த நாளிலிருந்தே அறிந்திருந்தார் அவர். இந்த திட்டத்தின்படி ராக்கெட் உற்பத்தி, ஏவுதல் வசதிகள் எல்லாமே நமது சொந்த தயாரிப்புகளாக அமைய வேண்டும் என்பதில் அவர் ஆர்வம் கொண்டிருந்தார். இதை கருத்தில் கொண்டு ராக்கெட்டுகளுக்கான எரிபொருட்கள், பறக்க உதவும் சாதனங்கள், விமான வடிவமைப்பு, விமானம் பறக்கும்போது எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள், நவீன கட்டுமான தொழில்நுட்பம், ராக்கெட் இன்ஜின் கண்காணிப்பு சாதனங்கள், கட்டுப்படுத்தும் மற்றும் வழிகாட்டி சாதனங்கள், டெலிமெட்ரி, கண்காணிப்பை பதிவு செய்யும் சாதனங்கள், விண்வெளியில் ஆராய்ச்சி செய்ய தேவையான சோதனை கருவிகள் என இவையெல்லாம் அகமதாபாத்தில் உள்ள விண்வெளி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப மையத்திலும் இயற்பியல் ஆய்வுக்கூடத்திலும் நிறுவப்பட்டன. அடுத்து வந்த ஆண்டுகளில் தற்செயலாக பேராற்றல் படைத்த விஞ்ஞானிகள் ஏராளமாக இங்கு உருவானார்கள். ரோகிணி சவுண்டிங் ராக்கெட் திட்டத்தில் தான் இந்தியாவின் உண்மையான விண்வெளி ஆராய்ச்சி திட்டம் தொடங்கியது. ஏவுகணை, செயற்கைக்கோள், ஏவுகலம், சவுண்டிங் ராக்கெட் இந்த மூன்றுக்கும் இடையே சிறு சிறு வேறுபாடுகள் உள்ளன. உண்மையில் சொல்லப்போனால் ராக்கெட்டிலேயே மூன்று வகைகள் உண்டு. சவுண்டிங் ராக்கெட் என்பது பூமியின் எல்லைக்கு அருகாமையில் உள்ள சூழ்நிலையை ஆராய்ந்து அதிலிருந்து தகவல்களை பெற பயன்படுத்துவது. இது அதன் இலக்கை விண்வெளியின் வெவ்வேறு உயரங்களில் எடுத்து செல்லும் என்றாலும் இலக்கின் சுற்றுப்பாதையில் செலுத்தும் பணியை இதனால் செய்ய முடியாது. ஆனால் ஏவுகலம் என்பதோ இலக்கு அல்லது செயற்கைக்கோளை அதன் சுற்றுப்பாதையில் செலுத்தும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. ஏவுகலத்தின் இறுதி பகுதி இந்த பணியை செய்கிறது. விண்வெளியில் இருந்தே இதற்கான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட வேண்டும் என்பதால் இது ஒரு சிக்கலான பணி. ஒரு ஏவுகணை என்பது கிட்டத்தட்ட இதே வகையை சேர்ந்தது என்றாலும் மேலும் அதிக சிக்கல் பிடித்த விஷயம். ஏனென்றால் ஏவுகணை ஒரு இடத்தை அல்லது வாகனத்தை தாக்கி அழிக்க பயன்படுகிறது. தாக்கப்படுவது வாகனமாக இருந்தால் அது நகர்வதையும் கண்காணித்து அதற்கேற்ப தனது பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இதற்கு உண்டு. ரோகிணி சவுண்டிங் ராக்கெட் திட்டம்தான் இந்தியாவிலேயே சவுண்டிங் ராக்கெட்டுகளை தயாரிப்பதற்கும் அது தொடர்பான பிற ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதற்கும் வழிவகுத்தது. இந்த திட்டத்தின்படி நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகள் உருவாகி நிறைய படிப்பினையை தந்தன. இவை பல்வேறு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வுகளுக்காக உருவாக்கப்பட்டன. முதலாவது ரோகிணி ராக்கெட் ஒரே ஒரு திட எரிபொருளை பயன்படுத்தும் 32 கிலோ எடை மட்டுமே கொண்ட மோட்டாரை கொண்டிருந்ததாக இப்போதும் எனக்கு நினைவுள்ளது. அது வெறும் 7 கிலோ எடை கொண்ட பொருளை விண்வெளியில் 10 கிலோமீட்டர் உயரத்திற்கு எடுத்து சென்றது. அதைத் தொடர்ந்து உருவான அடுத்த ராக்கெட்டில் திட எரிபொருள் கொண்ட 2 மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருந்தன. பல்வேறு சோதனைகளுக்கு பயன்படும் 100 கிலோ எடை கொண்ட சாதனங்களை பூமியிலிருந்து 350 கிலோமீட்டர் உயரத்திற்கு அது எடுத்து சென்றது. இந்த திட்டம்தான் இந்தியாவிலே சவுண்டிங் ராக்கெட்டுகளை தயாரிக்கவும் அதற்கான எரிபொருளை தயாரிக்கவும் தேவையான தொழில்நுட்பத்தை தந்தன. இதனால் அதிக சக்தி தரும் திட எரிபொருட்கள் பாலியுரித்தின் மற்றும் பாலியுட்டேன் பாலியர் அடிப்படையிலானவை தயாரிக்கும் தொழில்நுட்பமும் கிடைத்தது. இதன் தொடர் விளைவாக பின்னர் ராக்கெட் எரிபொருள் தயாரிக்க உதவும் நுட்பமான ரசாயனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ப்ரொப்பலண்ட் ஃபியூவல் காம்ப்ளெக்ஸ் மற்றும் ராக்கெட் ப்ரொப்பலண்ட் பிளான்ட் என்ற தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. 18ஆம் நூற்றாண்டில் திப்பு சுல்தான் கண்ட கனவுகள் 20ஆம் நூற்றாண்டில் உருவான இந்திய ராக்கெட்டுகள் என்ற நனவாக மலர்ந்தது என்றே சொல்ல வேண்டும். 1799இல் துர்க்கனஹில்லியில் நடைபெற்ற யுத்தத்தில் திப்பு சுல்தான் கொல்லப்பட்டதும் 700க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளையும் 900 ராக்கெட்டுகளின் உதிரி பாகங்களையும் பிரிட்டிஷ் படை கைப்பற்றிச் சென்றது. திப்புவின் இராணுவத்தில் குஷன்ஸ் என்று சொல்லப்பட்ட 27 பிரிவுகள் இருந்தன. ஒவ்வொரு பிரிவிலும் ஜோராக்ஸ் என்று சொல்லப்பட்ட ராக்கெட் ஏவும் வீரர்கள் அடங்கிய அணியும் இருந்தது. இந்த ராக்கெட்டுகளை வில்லியம் கான்கிரேவ் இங்கிலாந்துக்கு கொண்டு சென்றார். இந்த ராக்கெட்டுகளை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படை தொழில்நுட்பத்தை பின்னோக்கி பிரிட்டிஷ் வல்லுநர்கள் ஆராய்ந்து பார்த்தார்கள். அப்போது கேட் IPR சட்டம் அல்லது காப்புரிமை சட்டம் என்பதெல்லாம் நடைமுறையில் இல்லை. திப்பு சுல்தானின் மரணத்தோடு இந்திய ராக்கெட் தொழில்நுட்பமும் குறைந்தது. 150 வருடங்களாக மூச்சு பேச்சில்லாமல் முடங்கி போய் கிடந்தது. இன்னொரு பக்கம் வெளிநாடுகளில் ராக்கெட் தொழில்நுட்பம் வெகு வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது. ரஷ்யாவின் கான்ஸ்தான்டின் டிசில் கோவிஸ்கி, அமெரிக்காவின் ராபர்ட் கடார்ட், ஜெர்மனியின் ஹெர்மன் ஓபர்ட் என்பவர்கள் எல்லாம் ராக்கெட் தொழில்நுட்பத்திற்கு புது புது பரிமாணங்களை கொடுத்தார்கள். நாஜி ஜெர்மனியில் வெர்னர் வான் பிரான் என்பவரின் குழு V2 குறுகிய தூர ஏவுகணைகளை தயாரித்து நேசப்படைகளை துவம்சம் செய்தது. யுத்தம் முடிந்ததும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தத்தம் பங்குக்கு ஜெர்மனியின் ராக்கெட் தொழில்நுட்பத்தையும் ராக்கெட் பொறியாளர்களையும் கைப்பற்றி சென்றன. இந்த வேட்டையின் எதிரொலியாக பயங்கரமான ஆயுத போட்டா போட்டியில் இரு நாடுகளும் வரிந்து கட்டிக்கொண்டு களத்தில் குதித்தன. பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் தொழில்நுட்ப நெடுநோக்கு சிந்தனையின் பலனாக இந்தியாவில் ராக்கெட் தொழில்நுட்பத்திற்கு மறுபிறவி கிடைத்தது.
இந்த இந்தியாவை கனவை நனவாக்க காட்டும் சவாலை பேராசிரியர் சாராபாய் ஏற்றுக் கொண்டார். நாட்டு மக்களின் பட்டினியைப் போக்குவதற்கே திண்டாடிக் கொண்டிருக்கிறோம். புதிய சுதந்திர தேசத்திற்கு வானளாவிய இந்த பேராசை தேவைதானா என்று தொலைநோக்குப் பார்வையில்லாத பலரும் ஆட்சேபித்தார்கள். ஆனால் பிரதமர் நேருவுக்கோ பேராசிரியர் சாராபாய்க்கோ தங்கள் குறிக்கோளில் துளியும் சந்தேகம் இல்லை. அவர்களின் கண்ணோட்டம் தெள்ளத் தெளிவாக இருந்தது. உலக அரங்கில் பொருள் பொதிந்த ஒரு முக்கியப் பங்கு வகிக்க வேண்டிய நிலை நமக்கு வந்தால் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். நமது நிஜ வாழ்க்கை பிரச்னைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் நாம் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை காட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களின் குறிக்கோள். நமது வலிமையை பிரகடனப்படுத்துவதற்காக ராக்கெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது என்பது அந்த இருவரின் நோக்கம் அல்ல.